குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Karnataka வை சேர்ந்த மூத்த பாரதிய ஜனதா தலைவர் S.M.Krishna உடல்நிலை சரியில்லாமல் Bengaluru மணிப்பால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். சில நாட்களுக்கு முன் அவர் வீடு திரும்பினார். இந்நிலையில் Bengaluru சதாசிவ நகரில் உள்ள அவரது வீட்டில் அதிகாலை இரண்டு நாற்பத்தைந்து மணியளவில் மூச்சு திணறல் ஏற்பட்டு அவர் காலமானார். அவருக்கு வயது தொன்னூற்று மூன்று. மாண்டியாவின் சோமனஹள்ளி கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி பிறந்தவர் S M Krishna. Mysuru Ramakrishna வித்யாசாலாவில் பள்ளி படிப்பை முடித்து மகாராஜா கல்லூரியில் பி ஏ இளங்கலை படித்தார். பின் Bengaluru அரசு சட்டக்கல்லூரியில் சட்டப்படிப்பு படித்தார். அமெரிக்காவில் மேற்படிப்பை முடித்தார். பின் இந்தியாவுக்கு வந்த அவருக்கு அரசியல் மீது ஆர்வம் ஏற்பட்டது. இதனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் மாண்டியாவின் மத்தூர் சட்டசபை தொகுதியில் சுயேச்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அந்த தொகுதியில் போட்டியிட்ட காங்கிரசின் சங்கர் கவுடாவுக்கு அப்போதைய பிரதமர் நேரு பிரச்சாரம் மேற்கொண்டும் S.M.Krishna வெற்றி பெற்று சட்டசபைக்குள் கால் பதித்தார். Karnataka சட்டசபை சபாநாயகராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று வரையிலும், வீரப்ப மொய்லி முதல்வராக இருந்தபோது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு வரை துணை முதல்வராகவும் பதவி வகித்தார். பின் காங்கிரஸ் ஆட்சி அமைந்ததும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது அக்டோபர் பதினொன்றாம் தேதி Karnataka வின் பத்தாவது முதல்வராக பதவியேற்றார். இவரது ஆட்சி காலத்தில்தான் Bengaluru நகர வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் தந்தார். இதனால் பெங்களூரில் ஏராளமான பன்னாட்டு மென்பொருள் நிறுவனங்கள் கால் பதித்தன. ஆயிரக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்தது. தகவல் தொழில்நுட்பத் துறையில் அசுர வளர்ச்சி பெற்றது. மாநிலத்தின் பொருளாதாரம் உயர்ந்தது. பல நாடுகளின் நிறுவனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக முதலீடு செய்தன. இதனால் சர்வதேச அளவில் Bengaluru நகருக்கு ஐடி சிட்டி என்ற பெயர் வந்தது. அன்று முதல் இப்போது வரை Bengaluru அந்த பெயர் தக்க வைத்துக் கொள்கிறது. பின் மகாராஷ்டிரா கவர்னராக ஐந்து ஆண்டுகள் பதவி வகித்தார். அடுத்ததாக மன்மோகன் சிங் ஆட்சியில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சராக பணியாற்றினார். அதன் பின் அவருக்கு காங்கிரஸ் முக்கியத்துவம் தரவில்லை. இதனால் அதிருப்தி அடைந்து இரண்டாயிரத்து பதினேழில் பாரதிய ஜனதாவில் இணைந்தார். மாநிலத்தின் வளர்ச்சிக்கு முக்கிய திட்டங்களை தீட்டிய S.M.Krishna மறைவு Karnataka வில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.